நண்பா, ASSALAMUALAIKUM. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, யாருக்கு முக்கியமான நாள்னு தெரியும். பின்னாடி குல்லா போட்டு உக்காந்துருக்கானே, அதை வந்து புரிஞ்சிருப்பீங்க. என்னோட சகோதரி கலப்பு திருமணம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொரோனா டைமில் கடன் வாங்கி கொடுக்குறேன். அவன் வந்து ரொம்ப மார்க்கெட்டில் ரொம்ப ஒரு சிறந்த ஆள், பக்திமான், மறுமை நினைக்கிறவங்க, ஹஜ்ஜுக்கு போகிறவங்க அப்படின்னு சொல்லி நம்பி வாங்கி கொடுத்தேன். கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்ட்டாங்க. தொழிலேருந்து எந்திரிச்சு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதத்துலேயே இவங்களுக்கு அவங்க கும்பிட்ற தெய்வங்கள் வந்து தண்டிக்காதா, கர்மா இருக்கா இல்லையா, எனக்கு ஒன்றும் புரியலை. கடவுள் மேலேயே நம்பிக்கையாக போச்சு. இவங்க போயிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு போய் சலாம் போட்டு வராங்களே, அதான் கேட்காதா? இது உண்மையா இல்லையா? எவன் தாலியத்தான் நமக்கு என்ன, உண்மையா இல்லையா, வாங்கினியா இல்லையா, அவ்வளோதான் விஷயம்.